Hi friends, welcome to Tastyyy Cooking. இன்றைக்கி முருகருக்கு ரொம்பவும் பிடிச்ச பிரசாதமான திருப்பாகம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் கோவில்களில் கிடைக்கக்கூடிய பிரசாதம் வீட்லேயே பத்தே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதில் காட்டுற மெத்தடில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டிகள் எதுவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செய்யலாம். வாங்க இந்த ரெசிபி இப்போது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் ஒரு கப்பு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். இது போல் செய்யறதுனால முந்திரி பருப்பு நல்லா பவுடராக கிடைக்கும். ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. பல்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பவுடராக அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது ஜல்லடையில் ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா ஜலிச்சு விட்டுடலாம். தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது பேனை அடுப்பில் வச்சிடலாம். கடலை மாவை சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். நல்ல ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணியாச்சு. முதல்ல ஒரு கப்பு பால் சேர்த்துக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இருந்துச்சு அப்படின்னா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டாவது கப்பு பால் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்ச நேரத்தில் கெட்டியாக ஆரம்பிக்கும். கை விடாமல் கலந்து விட்டுட்டு இருங்க.
இந்த அளவுக்கு எல்லாம் திரண்டு கெட்டியாக வரும். இந்த ஸ்டேஜில் ஒன்றரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையோட அளவு இனிப்புக்கு தகுந்தா போல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறோம். குங்குமப்பூ இருக்குன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதுக்கு பதிலாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு கலர் கொடுக்கும். ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு பவுடரை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டதுக்கப்புறமா நெய் சேர்க்க ஆரம்பிக்கலாம். நான் மொத்தமாக அரை கப்பு நெய் எடுத்திருக்கேன். இது செய்யறதுக்கு அரை கப்பு நெய் கரெக்டாக இருக்கும். ஒரேடியாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுருங்க. நெய்யெல்லாம் அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. பேன்லேருந்து ஒட்டாமல் திரண்டு வரணும், அதுதான் கன்சிஸ்டன்சி. இப்போது மீதி இருக்கிற நெய்யும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இது போல் வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆற வச்சுருங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நீங்களும் இந்த சஷ்டிக்கு திருப்பாகம் ரெசிபி இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். திருச்செந்தூர் கோவில்களில் கிடைக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான ஒரு பிரசாதம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.